Thiruvallur அடுத்த வயலூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமையானபிரசித்தி பெற்ற ஸ்ரீ சேமாத்தம்மன், மந்தவெளி அம்மன் மற்றும் விக்ன விநாயகர் உள்ளிட்ட ஐந்து கோவில்களிலும் ஒரே நேரத்தில் மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அடுத்த வயலூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமையானபிரசித்தி பெற்ற சேமாத்தம்மன், மந்தவெளி அம்மன் மற்றும் விக்ன விநாயகர், பீமேஸ்வரர், ஸ்வர்ணாம்பிகை, நவகிரகம் உள்ளிட்ட ஐந்து கோவில்களும் புதிதாக புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன்படி அனைத்து கோவில்களும் முப்பது லட்சம் ரூபாய் அளவில் புதிதாக புதுப்பிக்கப்பட்டு பணிகள் முடிவடைந்த நிலையில் ஐந்து கோவில்களுக்கும் ஒரே நாளில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான பந்தல்கால் முகூர்த்தம் கடந்த மாதம் வியாழக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கியது. சேமாத்தம்மன் கோவில் அருகில் முப்பத்து மூன்று குண்டங்கள் கொண்ட யாகசாலை அமைக்கப்பட்டு மகா கணபதி ஹோமத்துடன் பூஜைகள் தொடங்கின. அதனைத் தொடர்ந்து லட்சுமி பூஜை, கோமாதா பூஜை, மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், பூர்ணாகரி நெய்வேத்தியம் ஆராதனை நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை இன்று காலை ஆறு கால யாக பூஜை செய்யப்பட்டது. பின்னர் ஒன்பதரை மணிக்கு யாகசாலையில் இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு கோவில்களின் கோபுர விமான கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு ஐந்து கோவில்களிலும் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவில் கோபுரத்தின் மீதுள்ள கலசத்தின் மீது புனித நீரால் அபிஷேகம் செய்யும் முன்பாக வானத்தில் ஐந்து கருடர்கள் வட்டமிட்டு ஆசிர்வதித்து கண்டு பக்தர்கள் பரவசமடைந்து கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டனர். விழாவில் வயலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கும்பாபிஷேகத்தை தரிசித்தனர். அவர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. விழாவை ஒட்டி பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. ஐந்து கோவில்களும் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் நடந்தபோது ஐந்து கருடர்கள் வானத்தில் வட்டமிட்டு ஆசி வழங்கியது பக்தர்களுக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
வாகனங்களை சாலை ஓரமாக விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலே உள்ள பக்தர்கள் அனைவரும் கீழே இறங்கி.
காட்டுற காட்டுற காட்டுற. என்ன என்ன போன்ல அடிக்காதண்ணே.